அதான் இது. அப்போ அப்போ நீங்க இது யூடியூப்ல வந்த காசு கிடையாது, இதெல்லாம் விவசாய காசா?
தம்பி யூடியூப்ல எனக்கு என்ன மயிறு காசு வந்துச்சு தம்பி? யூடியூப்லலாம் காசு வரவே கிடையாது தம்பி. எங்கள் மாமா எவ்வளோ, ஏன்டா எங்கள் மாமாவுக்கு நாற்பத்தெட்டு வயசு ஆகுது, நாற்பத்தெட்டு வயசு இருக்கும்.
ம் ம்
என் புருஷன் ஒன்று கூட சம்பாதிக்காம கூமுட்டை நாட்டம் குடிச்சுப்புட்டு குண்டியை நட்டுக்கிட்டு கிடக்குறான்னு நினச்சிங்களா?
ம் ம்
என் புருஷனுக்கு எங்கள் மாமனுக்கு ஒரு ஒரு கெட்ட பழக்கம் கூட கிடையாது. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு டீ பத்து ரூபாய்க்கு ஒரு டீ குடிப்பார், அவ்வளோதான்.
ம் ம் புரியுது.
ரெண்டு பொம்பளை பிள்ளைய பெற்றிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பல்ல கடிச்சிக்கிட்டு அவர் சம்பாரிச்சு விவசாயம் போய் விவசாயம் எவனாவது பண்ண சொல்கிறா பேசுகிறவனுங்கெல்லாம் ஆறு மாதத்துக்கு விவசாயம் பண்ண சொல்லுங்களேன் பார்ப்போம், எவனாவது வந்து பண்ணுவானான்னு பார்ப்போம்.
ம் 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 ம்
அப்படியே கரு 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 கருன்னு அப்படியே உடம்பெல்லாம் வேவுது. அப்படியே அவருக்கு உடம்பெல்லாம் வேற புண்ணாக இருக்குது அவருக்கு. அத்தனை கஷ்டத்துலேயும் அந்த நெல்லை நெ நெல் கோரை இந்த மாதிரி வந்து உளுந்து இந்த மாதிரி எல்லாம் போட்டு அதில் வர வருமானத்தை கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து லா அதில் எவ்வளோ நஷ்டம் தெரியுமா?
ஐயோ அப்போ ம் ம் ம்
என்னத்த லாபம் பார்த்து நாங்கள் செஞ்சோம்.
ம் ஓ அப்படியா?
அவ்வளோ கஷ்டத்துலேயும் அதை நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இத்தனை வருஷத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சது இப்போ பத்து லட்ச ரூபா இப்போ கடன் வாங்கினது பத்து பதினஞ்சு லட்ச ரூபாயோட
ம் ம் புரியுது புரியுது.
நான் சிறுக சிறுக சேர்த்து வச்ச நகையெல்லாம் போச்சேடா.
ம்
எல்லாத்தையும் கொண்டு போய் ஏதாவது உருப்படியாக பண்ணுவோம், வீட்டையாவது உருப்படியாக. நாலு பேர் வந்தால் வீடு கட்டலையா வீடு கட்டலையா வீடு கட்டலையா வீடு கட்டலையா இதே தான் எல்லா பேரும் வர்றவங்க பூரா கேட்டாங்க.
ம் ம் இல்ல
எனக்கு இதுவே ரொம்ப ஒரு இதாக இருந்தது. சரி நம்ம முதல்ல ஒரு வீட்டை கட்டுவோம், அதுக்குள்ளே பிள்ளைக்கு கல்யாணம் அப்படி இப்படின்னு எல்லாம் பேசிக்கிட்டு அப்படி இப்படின்னு வராங்க.
ம் ம்
கல்யாண பேச்செல்லாம் இப்போதைக்கு எடுக்கிறது இல்லை, நம்மள்ட்ட ப ஒத்த பைசா கூட இல்லை.
ம்
அதனால பார்ப்போம், முதல்ல கடனை அடைப்போம்.
ம்
கடனை அடைச்சிட்டு தான் அதுக்கப்புறம் தான் மா மற்ற விசேஷத்தை பற்றி நம்ம பேசுகிற மாதிரி இருக்குது. ரொம்ப கஷ்டம்டா தம்பி, ஒரு வீடு கட்டுறதுன்னா எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா?
ஓ ம் சார் தெரியும் தெரியும் சார் தெரியுங்க.
ஆ அவ அவெல்லாம் பேசுகிறாளுக வாய்க்கு வந்தபடி.
ஆ ம்
இந்த ஒருத்திலாம் உக்காந்துக்கிட்டு பேசுகிறா, அவளுக்குலாம் என்ன தெரியும்?
ம்
ஆ என்ன தெரியும் அவளுக்குலாம்? ஏணி மனம்னா நோனி மனங்கிறா அவளாம். ஆ என்ன தெரியும்?
ம்
உக்காந்துக்கிட்டு பேசுகிறவ மூணு நேரம் திங்கிறவளுக்கு என்ன தெரியும்? ஆ ஒரு ரெண்டு ஆளாக ஆக்கி சாப்பிட்றவளுக்கு என்ன தெரியும்? இன்னைக்கு பத்து பேர்த்துக்கு நமக்கு ஆக்கி போட்டு காலையிலையும் சாயந்தரமும் மத்தியானமும் ஆக்கி அரிச்சு நாலு பேர்த்துக்கு போட்டு நம்ம தின்னும் திங்காமையும் ஓடியும் ஓடாமையும் நம்ம வந்து நாலு பேர்த்துக்கிட்ட நம்ம பே பேச்சு வாங்கி ஏச்சு வாங்கி என் புருஷன் வயலுக்கு போனால் பாம்பு கொத்துதோ பல்லி கொத்துதோ அதுன்னு பாராமல் நைட்டும் பகலும் பாராமல் அந்த ஆள் வேலை செஞ்சுட்டு கிடக்குறாங்களே.
புரியுது புரியுது. ம். இடை இடையில ஒரு வாட்டி ஒரு பாம்பு கடிச்சது, சரியாயிடுச்சுல அது?
ஆ அது ஆமாம், அதெல்லாம் நம்ம வயல்லலாம் நிறைய கிடக்கும்டா சாமி.
ம் ரொம்ப ஆனா அக்கா இப்ப முழுக்க முழுக்க மாமா அவரு உங்க மாமா பண்ணதுதான் அவரு.
இது முழுக்க முழுக்க மாமாவோட சப்போர்ட்டு தான். மாமாவோட சப்போர்ட் இல்லைன்னா நான் கட்டினது எங்கள் மாமா, ஆனால் பேர் வாங்கினது என் என் பேர் வாங்கிடுச்சு.
ஆ
அதுதான் கொஞ்சம் இதாக இருக்குது.
வருத்தமா இருக்கு.
ஆமாம், வருத்தமாக இருக்குது.
ம்
ஏன்னா அவர் கஷ்டப்பட்டு அவர் கட்டினாரு, ஆனால் பேர் போனது என் பேராக போகுதுல்ல.
ம் அதான் அதான் புரியுது, புரியுது.
அதுதான் கொஞ்சம் மனசு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, இருந்தாலும் சந்தோஷமாவும் இருக்கு.
அதான் நான் கூட நான் அதான் ஒரு என்ன யூடியூப்ல நல்லா சம்பாரிச்சாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் கமெண்ட் அடிச்சாங்களா, அதான் கேட்டேன்.
ம். இல்லை சாமி, யூடியூப்லாம் ஆயிரம் கமாண்ட் இந்த கமாண்ட் அடிக்க.
ம்.
ஆனால் நிறைய பேர் வாழ்த்துனாங்க தம்பி.
ஆமா.
அந்த நிறைய பேர் வாழ்த்துக்களை பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்தது. கஷ்டம் கஷ்டத்தை கூட மறந்து போயிட்டேன் நான் கொஞ்ச நேரத்தில்.
ம் ம் நிறைய பேர் நான் பார்த்தேங்க, அது நிறைய பேர் நல்லா ஒரு ம்
ம் நிறைய பேர் வாழ்த்துனாங்க. அதெல்லாம் ரொம்ப ச சில பொறாமை பிடிச்ச நாய்ங்க தான் ஒன்று ரெண்டு பேசிட்டு கத்திட்டு கிடந்துச்சுங்க.
ம்
அதைத்தான் நானும் வந்து சரி கத்துனா கத்திட்டு கிடங்க, யார் இது இதுக்கு ஆக போகுது, நீ கத்துனதுனால உனக்கு ஏதாவது வரப்போகுதா, இல்லை நான் உன்னைய பேசுகிறதுனால எனக்கு ஏதாவது வரப்போகுதா அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே விட்டுட்டேன்.
ம் ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இப்போ ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா கடன் இருக்குது.
ம் ஆ
அதில் ஆறு லட்ச ரூபா நகை, மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாம் வட்டிக்கு வாங்கினது தான்.
ம் ம்
இப்போ மறுபடியும் ஒரு ஒன்றரை லட்ச ரூபா மொய் வந்துச்சு. அதை அப்போவே அந்த ஆன் the ஸ்பாட்லேயே எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு.
ம்
அப்புறம் எல்லாத்துக்கிட்டையும் ஐம்பது ஐம்பது ரூபா ஐம்பது ஐம்பது ரூபா மாமா தான் எல்லாமே வாங்கினாரு.
ம்
மாமா வாங்கினாரு. என் சைட்லேருந்து ஒரு மூணு லட்ச ரூபா வாங்கி கொடுத்தேன்.
ம்
இப்போ வந்து என்ன பார்த்தீங்கன்னா இப்போ வீடு கட்டி முடிச்சதுக்கப்புறம் எனக்கு என்ன பண்ணுறதுனே எனக்கு ஒன்றுமே புரிபடலை.
ம்
எல்லாம் ஒவ்வொருத்தராக ஃபோன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
ம் ம் வீடியோ போட்டு வீடியோ போட்டு சம்பாரிச்சேன்னு சொல்லி கமெண்ட் அடிக்கிறாங்களே, அப்ப அதெல்லாம் பொய்யா?
இப்போ வீடியோ போட்டு வீடியோவில் என்ன அவங்க அம்மா எனக்கு வந்துருச்சு. வீடியோ போட்டு சம்பாதிக்க என்னத்தடா வீடியோ போட்டு நானே ஆறு மாசமா ஏழு மாசமா நான் வந்து நானே வருமானம் இல்லாமல் உக்காந்துருக்கேன். எப்படியாவது இந்த வீட்டை கட்டி போடணும்னு சோறு தின் சோறு தண்ணி திங்காமல் ஒரு நேரம் சாப்பாடு வச்சுக்கிட்டு ரெண்டு நேரம் பட்டினியாக கிடந்து இந்த வீட்டை எப்படியாவது கட்டிடணும்னு சொல்லிட்டு அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் நாங்கள் சேர்ந்து அப்படியே ஒருத்தருக்கு ஒருத்தர் வேலையை பார்த்துக்கிட்டு கொத்தனார் ரெண்டு ஆள் விட்டா கூட வேலை எக்ஸ்ட்ரா அவங்களுக்கு கூலி கொடுக்கணுமேன்னு சொல்லிட்டு எல்லா வீட்டாளுங்க எல்லாம் செஞ்சு காமா ஜும்மான்னு முடிச்சு விட்டேன் நான்.
ம் ம்.